எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் வெடிப்பு ஏற்பட்டு புனரமைப்பு பணிக்கு உட்படுத்தப்பட்ட ஓத்தோரோத் த்ரைஸ் ஆ பதிமூன்று நெடுஞ்சாலையின் புனரமைப்பு பணிகள் நிறைவு பெற்றுள்ளன. வீதியில் ஏற்பட்டிருந்த வெடிப்பு காரணமாக வீதி கடந்த வெள்ளிக்கிழமை முதல் போக்குவரத்துகள் நிகழாத வகையில் மூடப்பட்டிருந்தது. ஆ பதிமூன்று நெடுஞ்சாலை புனரமைப்பு பணிகளின் பின்னர் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த பொழுதிலும் திங்கட்கிழமை வீதி திறக்கப்படவில்லை. புனரமைப்புக்கு பின்னரான கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்படுகிறது. ஏப்ரல் இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை ஆ பதிமூன்று நெடுஞ்சாலையின் ஒரு பகுதி மட்டும் திறக்கப்பட்டது. மற்றைய பகுதி மே முதலாம் தேதி திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மே முதலாம் தேதி புதன்கிழமை ஆ பதிமூன்று நெடுஞ்சாலை முழுமையான பயன்பாட்டுக்கு விடப்பட இருக்கிறது. இதனை Ile-de-France இன் சாலைகளுக்கான இயக்குநரகம் அறிவித்திருக்கின்றது. Paris ஈஃபில் கோபுரம் ஒலிம்பிக்குக்காக தயாராகி வருகின்றது. Paris இல் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஏழு மில்லியன் மக்கள் ஈஃபில் கோபுரத்தில் ஏறுகிறார்கள். மேலும் பலர் நிழல் படங்கள் எடுத்துக் கொள்கின்றார்கள், வீடியோ பதிவுகள் மேற்கொள்கிறார்கள், விசேட விடயங்களை எல்லாம் உள்ளேயும் வெளியேயும் நிகழ்த்திக் கொள்கின்றார்கள். விளையாட்டுக்கள், வேடிக்கை வினோதங்கள் என்பனவும் நிகழ்த்தப்படுகின்றன. Paris இல் இந்த ஆண்டு நடைபெறும் ஒலிம்பிக்கின் போது ஈஃபில் கோபுரம் ஒரு முக்கிய பாத்திரம் வகிக்கிறது. ஆனால் அதன் பூங்கா தலைநகரின் தூய்மையின்மை குற்றத்திற்கான போராட்டத்தின் அடையாளமாக மாறியிருக்கிறது. முன்னூற்று முப்பது மீட்டர் ஆயிரத்து எண்பத்தி ரெண்டு அடி நினைவு சின்னத்தின் உயரமாக இருக்கிறது. இதன் நிழலில் இருபத்தாறாம் தேதி தொடங்கும் விளையாட்டுகளின் பொழுது செயின் நதியோரம் கைப்பந்தாட்டம் விளையாடப்பட இருக்கிறது. செயின் ஆற்றின் குறுக்கே திறப்பு விழாவும் அதே நேரம் யூடோ மற்றும் மல்யுத்தம் என்பன பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள காட்சியகத்தில் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்படுகிறது. Paris பிரகாசிக்கும், Paris அழகாக இருக்கும், Paris உலகை வரவேற்க தயாராக இருக்கும் என்று Paris நகர துணை முதல்வர் எமானுவேல் கிரிகோய கடந்த வாரம் உறுதியளித்துள்ளார்.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன். உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente.
Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
கை தொலைபேசி பாவனையாளர்களின் உற்ற நண்பன் டிடி ஈசி கோ.
அன்பான Tamil மக்களே, உங்களுக்காக France நாட்டின் தபால் சேவையின் ஒரு பகுதி எங்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காதுனோட்டின் முன்பகுதி ஹுய்து ஃபோபுக் சென்டனியில் அமைந்துள்ள டிடி ஈஸி கோ நிறுவனத்தில் வாரத்தின் ஏழு நாட்களும் காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை தபால் சேவை இயங்கி வருகிறது. டிஹெச்எல் சேவையும் நம்மிடம் உள்ளது. முத்திரைகள் பெற்றுக்கொள்ளவும் பிரான்சின் அனைத்து பகுதிகளுக்கும் பொதிகளை அனுப்பிடவும் எங்களிடம் வருகை தாருங்கள்.
காதுனோ முன்பாக ரூது ஃபோபோக் சென்டனியில் டிடி ஈசி கோ.
வாரந்தோறும் உங்களை வரவேற்று மலிவு விலைகளில் உங்கள் தேவைக்குரிய பொருட்களை வழங்கி மகிழ்விக்கும் Paris புறநகர் ட்ரோன்சி சோழன் பல்பொருள் அங்காடியில் இவ்வார இறுதியில் நடைபெறும் மலிவு விற்பனையில் நீங்கள் இங்கே காணும் பொருட்கள் அனைத்தையும் இதே விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றார்கள். அத்துடன் பல வகையான உணவுப் பொருட்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இவ்வார இறுதி நாட்களில் மாத்திரமல்ல, எப்பொழுதும் நாடுங்கள் சோழன் பல்பொருள் அங்காடி ட்ரோன்சி. பிரான்சில் வேலை தேடுபவர்களுக்கு இழப்பீடு வழங்க அரசாங்கம் புதிய விதிகளை நடைமுறைப்படுத்த உள்ளது. ஜூலை முதலாம் தேதி முதல் இது நடைமுறைப்படுத்த இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதத்தில் பிரதமர் கெப்ரியல் அத்தால் நடைமுறைகளை கடுமையாக்குவதற்கான தனது விருப்பத்தை வெளிப்படுத்தியிருந்தார். வேலையில்லாமல் வாழ்வதற்கான ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் சமூக பங்காளர்களுக்கு இடையே உள்ள கருத்து வேறுபாடு குறித்து அரசாங்கம் வருத்தத்துடன் கவனிக்கிறது. ஜூலை முதலாம் தேதி முதல் புதிய வேலையின்மை காப்பீட்டு விதிகள் நடைமுறைப்படுத்தப்படும் என்று தொழில்துறை அமைச்சகம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை அறிவித்துள்ளது. முழு வேலைவாய்ப்பை அடைவதற்கு பங்களிப்பதற்கு இழப்பீடு பெறும் வேலையில்லாதவர்கள் விரைவாக வேலைக்கு திரும்புவதை ஊக்குவிப்பதற்கும் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்பொழுது வேலைவாய்ப்பின்மை இழப்பீடு வழங்கும் விதிகள் ஜூன் முப்பதாம் தேதியுடன் காலாவதியாகிறது. இழப்பீட்டுத் தொகையின் காலம், இழப்பீடு வழங்கப்பட வேண்டிய காலம், இழப்பீட்டுத் தொகை என மூன்று சாத்தியக்கூறுகள் திறந்திருந்தன என்பதை வலியுறுத்தும் அதே வேளையில் கப்ரியேல் அத்தால் இரண்டாவது விருப்பத்தை கடுமையாக்குவதற்கான தனது விருப்பத்தை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார்.
பிரெஞ்சு விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி வேலை நிறுத்தம் மேற்கொள்ளப் போவதாக அறிவித்தல் வெளியிட்டிருக்கிறது. ஏறத்தாழ நான்கில் மூன்று பங்கு விமானங்கள் பாதிக்கப்படலாம் என தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தல் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு திங்களன்று வெளியானது. பிரான்சின் மிகப்பெரிய விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு சங்கம் ஏப்ரல் இருபத்தைந்து வியாழக்கிழமை வேலை நிறுத்தம் மேற்கொள்கிறது. இது தொடர்ந்தால் எழுபது வீதம் வரையிலான விமானங்கள் ரத்து செய்யப்படலாம் என்று பல்வேறு ஊடக அறிக்கைகள் கூறுகின்றன. அறுபது வீத விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் எஸ் என் சி தே ஆ தொழிற்சங்கம் தேசிய சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தால் உறுப்பினர்களின் பணி நிலை மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று முன்மொழிந்த பின்னர் வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றது.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
பிரான்சில் வர்த்தக நிலையங்களுக்கு பொருட்கள் விற்பனை பதிவு உபகரணங்கள் மெஷின் ஆ கேஷ் தராசு பலான்ஸ் பொருத்துவதற்கு France அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் நோஃப்தா. வியாபார நிலையங்களுக்கு தன்னியக்க விற்பனை பதிவு உபகரணங்கள் மெஷினா கேஷ் ஆட்டோமேட்டிக் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இணைப்புகளை மேற்கொண்டு தருகின்றார்கள். எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம், Tamil இல் பேசலாம். நொஃப்தா சைபர் ஏழு ஐந்து இரண்டு ஐந்து எட்டு ஐந்து இரண்டு எட்டு ஏழு. நொஃப்தா. Paris La Chapelle V T Cash and Carry, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட V T Cash and Carry La Chapelle, V T super store காஸ்லே கோனேஷ்.
ரஷ்யா நாட்டின் தவறான தகவல்களால் France துடிக்கிறது என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்கள் மற்றும் போலி இணையதளங்கள் மூலம் பிரச்சாரம் செய்வது ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் முடிவுகளை சிதைக்கக்கூடும் என்று யோ நோயல் பரோ கூறுகின்றார். வரவிருக்கும் ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற தேர்தல்களின் முடிவை சிதைக்கக்கூடிய ரஷ்யாவின் தவறான தகவல்களால் France பாதிக்கப்படுகிறது என்று பிரான்சின் ஐரோப்பிய அமைச்சர் கூறியுள்ளார். யோ நோயல் பரோ பிரான்சுக்கு அளித்த பேட்டியில் ரஷ்ய பிரச்சாரம் வாரந்தோறும் சமூக ஊடக தளங்களில் பரப்பப்படுகிறது என்று கூறியுள்ளார். விளாடிமிர் புதின் ரஷ்யா மற்றும் அதன் தகவல் தொடர்பு தாழ்வாரங்களில் பிரச்சாரத்தால் தாங்கள் தாக்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இரண்டு லட்சம் பிரெஞ்சு மக்கள் உக்ரைனில் சண்டையிட அழைக்கப்படுகின்றனர் என்று கூறி போலி பிரெஞ்சு பாதுகாப்பு அமைச்சக இணையதளம் தொடங்கப்பட்டது உட்பட பல உதாரணங்களை அவர் மேற்கோள் காட்டினார். தளத்திற்கான இணைப்பு மார்ச் மாத இறுதியில் எக்ஸ் தளத்தில் வெளியிடப்பட்டது. இந்த தளம் ஒரு போலி அரசாங்க தளம் மற்றும் தவறான தகவல் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக தீங்கிழைக்கும் கணக்குகளால் மறுபதிப்பு செய்யப்பட்டிருக்கிறது என்று பிரெஞ்சு பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யா தவறான தகவல்களின் பல வடிவங்களில் ஒன்றாக அடையாளம் காணப்பட்ட இந்த தளங்கள் அரசு அல்லது முக்கிய ஊடக தளங்கள் போன்ற நேர்மையான மற்றும் அதிகாரப்பூர்வ ஆதாரங்களுடன் ஒத்ததாக இருக்கும் வலைத்தளங்களை உருவாக்குவதை உள்ளடக்கியிருக்கிறது. உக்ரைனியர்களுக்கான நுழைவு நிபந்தனைகளை France கடுமையாக்குவதாக உள்துறை தளத்தின் போலி அமைச்சகத்தின் சமீபத்திய அறிவிப்பு வெளியாகியிருந்தது. பிரான்சில் காச நோயின் அதிகரிப்பு பற்றிய தவறான கதைகளையும் அமைச்சர் கூறியிருக்கிறார். ஜூன் ஆறு முதல் ஒன்பது வரையான தேதிகளில் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல்களுக்கு ஆபத்து விளைவிப்பது நிரூபணமாகியுள்ளது என்றும் பரோட் மேலும் தெரிவித்துள்ளார்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. இந்தியா, இலங்கை, பிரிட்டன், சுவிட்சர்லாந்து உட்பட ஏனைய நாடுகளில் இருந்து சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வீட்டு சமையல் விதவிதமாக அமைய விரும்பும் மளிகை பொருட்கள் அனைத்தும் லா சப்பல் விஎஸ்கோவிலிருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்க்கின்றது. ஒரு முறை அழையுங்கள், உங்கள் தேவைகளை பதிவு செய்யுங்கள். விஎஸ்கோ லா சப்பல்.
பிரான்சில் உள்ள சிறிய நகரம் ஒன்றில் ஒரு யூரோவுக்கு ஒரு வீடு விற்கப்பட உள்ளது. விண்ணப்பங்கள் திறக்கப்படுகின்றன. இந்த பிரெஞ்சு நகரம் வீட்டை நிரந்தர வசிப்பிடமாக மாற்றும் ஒருவரை தேடுகிறது. இப்பொழுது சில ஆண்டுகளாக உலகெங்கிலும் உள்ள நாடுகள் கைவிடப்பட்ட அல்லது பாழடைந்த சொத்துக்களை சுமார் ஒரு டாலருக்கு விற்பது வைரலாகி வருகின்றது.
வாங்குபவர்களை ஈர்ப்பதும் சுருங்கி வரும் மக்கள் தொகையை மாற்றி அமைப்பதும் தான் இந்த திட்டங்களின் நோக்கமாக உள்ளது. இத்தாலியில் உள்ள நகரங்கள் இதை பல முறை செய்திருக்கின்றன. இப்பொழுது பிரான்சில் உள்ள ஒரு சிறிய நகரம் ஒரு வீடு ஒரு யூரோ திட்டத்தில் தன்னை இணைத்திருக்கிறது. பிரெஞ்சு நகரமான சென் அமோந்த் மொந்த்ரோந்தில் எண்ணூற்றி இருபத்தெட்டு சதுர அடி வீட்டை ஒரு யூரோவுக்கு விற்கிறது. இது இரண்டு படுக்கை அறைகளை கொண்டிருக்கின்றது. ஆர்வமுள்ள வீடு வாங்குகின்றவர்கள் செனமோன் மொந்த்ரோந்துக்கு இடமாற்றம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். ஏறக்குறைய ஒன்பதனாயிரம் பேர் வசிக்கும் நகரம் இது. செனமோன் மொந்த்ரோந்தில் வாழ்க்கை திட்டத்தை கொண்ட தீவிரமான வேட்பாளராக, உண்மையில் அங்கு குடியேற விரும்பும் ஒரு தீவிர வேட்பாளராக இருக்க வேண்டும் என்று வீட்டின் புதிய உரிமையாளரை தேடுகிறது நகரம். விண்ணப்பங்கள் ஏப்ரல் முதலாம் தேதி திறக்கப்பட்டு ஜூன் பதினைந்தாம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். விண்ணப்பிக்க விரும்புவோர் புதுப்பித்தல் திட்டங்கள் மற்றும் நிதியுதவி பற்றிய விரிவான தகவல்களை தங்கள் விண்ணப்ப பொதிகளில் சேர்க்க வேண்டும். செனமோன் மொந்த்ரோந்த் மத்திய பிரான்சில் அமைந்திருக்கின்றது. செனமோன் மொந்த்ரோந்தில் ஒரு வாழ்க்கையை உருவாக்க வாங்குபவரின் திறனை பற்றி அறிய நகரம் தீவிரமாக இருக்கின்றது. விண்ணப்பத்தின்படி சொத்தை இரண்டாவது வீடாக மாற்ற அல்லது வாடகைக்கு விட விரும்பும் எவரும் நிராகரிக்கப்படுவார்கள். குறைந்தபட்சம் பத்து வருடமாவது வீட்டில் யாராவது வசிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. வீட்டை வாங்குபவர்கள் மே பதினைந்து முதல் சொத்தை பார்வையிடலாம். அதன் பின்னர் செப்டம்பர் மாதத்துக்குள் புதிய வீட்டு உரிமையாளரை தேர்ந்தெடுத்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பத்திரங்களில் கையெழுத்திடலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்களுக்கு கட்டாயமா எந்த சந்தோஷத்தை சொல்ல வேணும். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலால நான் பிரான்ஸ்ல இருக்கிறேன். எத்தனோ இன்சூரன்ஸ் கம்பெனில இந்த காசை போட்டிருக்கிறேன். ஒரு நாள் கூட எடுக்க இல்ல. இங்க எங்கட தம்பியாக்கள் ஸ்மார்ட் அசூரன்ஸ் ஒரு அசூரன்ஸ் கம்பெனியை திறந்திருக்கிறோம். எங்க வந்தேன் கிட்டடியிலே எந்த வீட்டு ஜன்னலை உடைச்சு போட்டாங்க. வந்து தம்பிட்ட சொன்னேன். அவர்கிட்ட வந்து ஒரு போம் ஒன்று ஃபில்லப் பண்ண சொன்னேன். மூன்றே மூன்று நாளுல பேங்கில காசை வந்து விழுந்துட்டு அதுதான் நன்றி சொல்றதுக்கு வந்த நான். இந்த இடம் எங்க இருக்குன்னு யோசிக்கிறீங்களோ? அகோசில காடிலிஸ்ட், ஆத்ரோவாதுல கேர்தினோத், ஓ மில்லியூ நடுவில வாங்கோ, தமிழில கதைக்கலாம். அற்புதம், அதிசயம், உண்மை. வாங்கோ.
விரயங்கள் ஸ்மார்ட் அஷோ காப்புறுதி நிறுவனம், நூற்று முப்பது ருதுபோக் சென்டோனி, Paris பத்து. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.